Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு பரிசுத்த ஓய்வு நாள். கர்த்தாதி கர்த்தரை ஆராதிப்பதற்கு நீங்கள் ஆயத்தமாய் இருக்கிறீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் ஆண்டவரை ஆராதிக்க போகும் பொழுது ஒரு எதிர்பார்ப்போடு கூட நீங்கள் புறப்பட்டு போங்கள். இன்றைக்கு எங்களுக்கு கொடுத்த மேய்ப்பனை கொண்டு ஆவியானவர் எங்களுக்குரிய வார்த்தையை பேச வேண்டும், பேசுவார் என்ற நிச்சயத்தோடு கூட நீங்கள் போவீர்களானால் இந்த நாள் ஆராதனை உங்களுக்கு மிகவும் மிகவும் பிரயோஜனமாய் இருக்கும். செய்வீங்களா? நன்றா தெய்வ சமூகத்துல முழங்கால் படியிட்டு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு எதிர்பார்ப்போடு போங்கள். நீங்கள் எதிர்பார்க்கிறதை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தருவார். இன்றைக்கு ஒரு வார்த்தை பரிசுத்த வேதாகமத்தில் வாசித்து ஜெபிக்க போகிறோம். மார்க் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக உவமைகள் மூலமாய் நமக்கு அநேக காரியங்களை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் சொல்லுகிற ஒவ்வொரு உவமையும் பரலோக ராஜ்யத்திற்கும் தொடர்புடைய காரியங்களாய் இருந்ததை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்திலே வசனத்தை விதைக்கிறதை குறித்து அவர் சொல்லுகிறார். நான்கு விதமான மனிதர்களை. ஒன்று, வழியருகிலே விதைக்கப்பட்டவர்கள். இரண்டாவது, கற்பாறையிலே விதைக்கப்பட்டவர்கள். மூன்றாவது, முட்களுக்குள்ளே நடுவிலே விதைக்கப்பட்டவர்கள். நான்காவது, நல்ல நிலத்தில் விழுந்தவர்கள். இப்போது நாம் வாசித்த இந்த வசனத்துக்குரியவர்கள் கற்பாறையிலே விதைக்கப்பட்டவர்கள். அவங்க என்ன செய்வாங்களா? வசனத்தை சந்தோஷமா ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளே அவர்களுடைய வேர் ஆழமாய் இறங்க முடியாததுனாலே அல்லது இறங்கி இல்லாததுனாலே உலகத்தில் இருக்கிற சில போராட்டங்களும் உபத்திரவங்களும் வந்த உடனே அவர்கள் விழுந்து போகிறார்கள். வார்த்தை கேட்கிற தெய்வ பிள்ளையே, கொலோசெயர் ரெண்டு ஆறுல பவுல் எழுதுகிறார், நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே வேர் கொண்டவர்களாய், அவர் மேலே நாட்டப்பட்டவர்களாய் அவருக்குள்ளே நிற்கணும்னு சொல்றார். கிறிஸ்துவ வாழ்க்கையிலே கிறிஸ்துவுக்குள்ளே வேர் ஊன்றி நிற்கிற அனுபவம் மிகவும் மிகவும் முக்கியமானது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வேர், ஆவிக்குரிய வேர் கிறிஸ்துவுக்குள்ளே ஊன்றவில்லை என்றால் ஒரு சின்ன உபத்திரவம், ஒரு சின்ன போராட்டம், ஒரு சின்ன தோல்வி, ஒரு சின்ன இழப்பு வந்த உடனே நாம் விழுந்து போய்விடுவோம். இன்றைக்கு கூட எங்களுடைய சபைக்கு அநேக விசுவாசிகள் வருவார்கள்.
வரும்போதே எங்களுக்கு ஆண்டவர் இந்த அற்புதம் செய்வாரா, எங்களுக்கு அதை செய்வாரா என்று ஒரு பட்டியலோடு வருவார். அவர்கள் வருகிறது இயேசுவை தேடி வருவதில்லை, இயேசுவிடத்தில் ஏதாவது கிடைக்குமா என்று வருகிறார்கள். ஆனா என்ன நடக்கும் தெரியுமா? ரெண்டு வாரங்கள் மூன்று வாரங்களிலே அவர்கள் திரும்ப வருவது நின்றுவிடும். காரணம், இயேசுக்குள்ளே அவருடைய வேர் ஆழமாய் இறங்காதனாலே, தன்னோட நம்பிக்கை விசுவாசம் இயேசுக்குள்ளே ஆழமாய் இல்லாத காரணத்தினாலே அவர்கள் இடறி போகிறார்கள், விழுந்து போகிறார்கள், கிறிஸ்துவை விட்டு பிரிந்து போகிறார்கள். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமான தெய்வ பிள்ளையே, ஆண்டவருக்குள்ளே நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? கற்பாறையிலே விதைக்கப்பட்ட விதை போல் இருக்கிறீர்களா? இல்லை நல்ல நிலத்திலே விழுந்து முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் கொடுக்கிற ஒரு விசுவாசிகளாக தெய்வ பிள்ளைகளாக இருக்கிறீர்களா? உங்களை நீங்கள் சோதித்து பாருங்கள். வசனத்தை கேட்கும் போது சந்தோஷமா ஏற்றுக்கொள்வது, திரும்ப வீட்டிற்கு போன உடனே சில பாடுகளும் உபத்திரங்களும் சத்ருவாலே வரும்பொழுது உடனடியாக அந்த வசனத்தை மறந்து, கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தை மறந்து, அவருடைய வாக்கை மறந்து நாம் இடறி போகிறோம். தெய்வ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட பிள்ளைகள் பரிதாபத்துக்குரியவர்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தால் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்காது என்று சொல்லி அந்த நிச்சயத்தோடு ஓடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த ஓய்வு நாளிலே கூட இந்த வார்த்தையை கேட்கிற நீங்களும் கூட பாறையிலே முள்ளிலே வழியிலே விதைக்கப்பட்ட விதைகளாயிராதபடிக்கு நல்ல நிலத்திலே கிறிஸ்துவாகிய இயேசுவின் மேல் விதைக்கப்பட்டவர்களால், வேர் ஊன்றினவர்களால், அவருக்குள்ளே பூத்து குலுங்கி காய் கொடுக்கிற பிள்ளைகளாய் நாம் வாழும் பொழுது நம்மை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடிங்களா, ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்குள்ளே வேர் இல்லாதபடி கொஞ்சம் காலத்திலே நாங்கள் உம்மை விட்டு விலகி இடறி வழிமாறி போகாதபடி உமக்குள்ளே வேர் ஊன்றுகிற ஒரு வாழ்க்கையை, ஆவிக்குரிய ஆழங்களை அறிந்து கொள்கிற வாழ்க்கையை இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you.